அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாஜக வந்து Tasmac கு எதிரான ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒரு காமெடியான நாடகத்தை வந்து அரங்கேற்றி முடிச்சிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தின் ஆரம்பமே வந்து காமெடியோட இன்னொரு ஒரு உச்சம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்தது. இந்த இவங்க ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறேன் அப்படின்னு அறிவித்த உடனே இந்த முறை வந்து காவல்துறை ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை வந்து ஒரு இடத்துக்கு அனுமதித்து அந்த இடத்துல வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அல்லது மக்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டு எதுக்கு அதெல்லாம் இருக்கிறதே 10 பேர் இவனுங்க வந்து அங்கே தேவையில்லாமல் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு எதுக்கு அப்படின்ட்டு அவங்கள வந்து அங்கங்கே அவங்க வீட்டு வாசல்லே வந்து மறிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க இருக்கிறது சாலி கிராமத்தில். அங்கிருந்து கிளம்பும் போதே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நிப்பாட்டுங்க, நீங்கள் போக தேவையில்ல, வீட்டுக்குள்ளே போங்க, ஹவுஸ் அரெஸ்ட் அப்படின்ட்டாங்க. அந்த அம்மாவும் எவ்வளோ கத்தி போச்சு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. இந்த பக்கம் எச்ச ராஜா, இந்த எச்ச ராஜா வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து அவரையும் வந்து கூண்டில் இந்த நாயை பிடிக்கிற வண்டி மாதிரி ஒரு வண்டியை தூக்கின்னு போயிட்டு இந்த நாயை தூக்கி உள்ளே போடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தாங்க போல இருக்குது. ஸோ காவல்துறையினர் வந்து அவர் கிளம்பிய போதே வந்து அந்த கூண்டு வண்டிக்குள்ளே வந்து அவர் ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது நாய் பிடிக்கிற வண்டி, நான் ஏற மாட்டேன் அப்படின்னு அவர் எவ்வளோ முரண்டு பிடிச்சி பார்த்தாரு. அதெல்லாம் கிடையாது கண்ணா ராஜா, உனக்கு இதுதான் வண்டி, உன்னுடைய தரத்துக்கும் உன்னுடைய தகுதிக்கும் உன்னுடைய பேச்சுக்கும் ஏற்ற சரியான வாகனம் இதுதான், அதில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு காமெடி பீஸ் இருக்கு இல்லையா, இந்த அம்மா பண்ண கூத்து இருக்கு. இந்த அம்மா ஏறி காரில் உட்காந்துட்டாங்க. நம்ம தூரத்தில் வந்து ஒரு 10 பேர் அவங்க ஆட்கள் நிற்கிறாங்க. அப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு அவ்வளோதான், இவங்களுடைய லட்சணம் அவ்வளோதான். அந்த 10 பேர் போய் சேர்றதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. என்னை வந்து எங்கள் டீமோடு ஜாயின் பண்ண விடுங்க, அப்புறம் என்னை கைது பண்ணிக்கங்கன்றாங்க. நோ, அதுக்கான வழியே கிடையாது, நீங்கள் அங்கெல்லாம் போக தேவையில்ல, இங்கேயே நில்லுங்க, இங்கேயே இறங்குங்க, இல்லையா உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போயிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டாங்க. தமிழகம் முழுக்க இந்த பாஜகவினர் எங்கெங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட்டு. இன்னும் கூட ஒரு படி மேலே போயிட்டு இவங்க யாரையும் வெளியவே விடக்கூடாது. ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஏதாவது வந்து இவங்க செஞ்சாங்கன்னா இவங்களை அப்படியே தூக்கி உள்ளே தூக்கி வச்சிடணும். இதை வந்து இந்த போலீஸில் இருந்தேன்னு அந்த ஆள் சொல்கிறான். உண்மையிலே இதெல்லாம் நம்புறதுக்கு இல்லை. எப்படித்தான் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான போலீஸை வந்து வச்சு வேலை வாங்குச்சா கர்நாடகா கவர்மெண்ட்டு. இந்த போலீஸு முன்னாள் போலீஸு இனி வந்து தேதி சொல்லிட்டு வந்தால் தானே எங்களை நீ கைது பண்ணுவீங்க, நாங்கள் தேதி சொல்லாமல் திடீர்னு எந்த தேதியில் வேணால் நாங்கள் போராட்டத்துக்கு வருவோம் அப்படின்னு சொன்னாப்புல. வந்து பாரு, இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் சட்டவிரோதன்றது ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியல பாருங்க. ஆர்ப்பாட்டம்ங்கிறது முறைப்படி அரசு அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அரசு அனுமதி கொடுக்கலன்னா அந்த தேதியில் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, அல்லது சொல்கிற வரைக்கும் பொறுத்து இருக்கணும். இதுதான் ஜனநாயக ரீதியாக சட்டப்படியான போராட்டம். நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒப்புக்கு வந்து நாங்கள் நாளைக்கு வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்னு நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்களாக போய் உக்காந்துப்பீங்க, அல்லது பஸ்ஸை மறிப்பீங்க, மக்களுக்கு இடையூறாக இருப்பீங்க. அதை வந்து பார்த்துட்டு போலீஸ் வேடிக்கை பார்க்குமா? அப்படியெல்லாம் கிடையாது கண்ணா, இனிமேட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே வேறு அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பாணியில் இவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து காமிச்சிருக்காரு. இனி வர்ற நாட்கள்லையும் கூட இதை விட இன்னும் கடுமையான நடவடிக்கை வந்து இவங்க மேலே எடுக்கணும். இவங்கெல்லாம் வந்து பொது வெளிக்கு வரவே பயப்பட்ட ஆட்கள் ஒரு காலத்தில். இந்த கட்சிக்கு இதுக்கு முன்னே நிறைய இந்த ஜனாகிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தலைவர்களாக இருந்த காலகட்டத்தில் இவங்களுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னாலே வந்து அல்லு கலந்து போகும், பயந்து சாவாங்க. அப்படி ஓரமாக வந்து நின்று சத்தம் போடாமல் யாரும் வெளியே அவங்க காதுக்கே கூட கேட்காத அளவுக்கு கோஷம் போட்டு ஓடி போகிற கூட்டம் தான் அது. ஆனால் இந்த கூட்டத்தை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துக்கிறது இந்த ஐந்தறிவு தான். ஆனாலும் அவருக்கு வந்து எது சட்டப்பூர்வமான போராட்டம், எது சட்டத்துக்கு விரோதமான போராட்டம் அப்படிங்கிற அந்த அறிவு கூட இல்லை பாருங்க. அறிவிச்சிங்க, அனுமதி கிடைச்சா நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், கிடைக்கலன்னா அது தடை மீறி செய்கிற ஆர்ப்பாட்டம், அது சட்டவிரோதமானது. நான் இனிமேட்டு வந்து சட்டப்பூர்வமாக பண்ண மாட்டேன், சட்டவிரோதமாக போலீஸுக்கு தகவல் சொல்லாமல் நான் வந்து என் இஷ்டத்துக்கு எங்கே வேணால் நான் பண்ணுவேன் அப்படின்னா போலீஸ் வந்து பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் வந்து அப்போ கிடைக்கும். இந்த மாதிரி வந்து முன்னனுமதி இல்லாமல் திடீர் போராட்டம் நடத்தினா காவல்துறையினர் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. கல்யாண மண்டபத்தை தூக்கின்னு போய் வச்சு உங்களுக்கு ராஜ மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க. தூக்கின்னு போய் உள்ளே வச்சு ஒரே நவுத்து தான், அதை தான் செய்ய போகிறாங்க. நீங்கள் அறிவித்தது ரொம்ப நல்லது. இதை வந்து தொடர்ச்சியாக ஒரு 2 அல்லது 3 முறை இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்னன்னு தெரியும், மக்கள்கிட்ட எந்த மாதிரி ஒரு வரவேற்பு அப்படிங்கிறதும் வந்து தெரியும். இது இந்த பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நம்ம ஒரு கட்சியாகவே வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. அது ஒரு காமெடி பீஸுகளின் கூடாரம். அந்த காமெடி பீஸுகளின் கூடாரத்தில் இப்படித்தான் அப்பப்போ அந்த சலசலப்புங்கிறது வரும். ஆனால் அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இன்னும் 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 வந்து கேவலப்பட்டு அம்பலப்பட்டு தான் இவங்க பொது வெளியில் வந்து நிற்பாங்க. அது இன்றைக்கி நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த Annamalai போட்டிருக்கிற பதிவுக்கு கீழே வந்திருக்கிற கருத்துக்களை படித்து பாருங்கள். உண்மையிலேயே மான வெக்கம் சூடு சொரண உள்ள யாராக இருந்தாலும் இந்த எச் ராஜா, Annamalai, தமிழிசை, வானதி சீனிவாசன் இவர்களுடைய சமூக வலைதள பதிவுகளுக்கு கீழே வருகிற கமெண்ட்டை படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக அரசியலை விட்டு தெரிச்சு ஓடுருவாங்க. அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் காரி துப்புறாங்க. Literally they are spitting.
அப்படித்தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இவங்க எந்த காலத்திலையும் நாகரிகமான அந்த அரசியலுக்கோ அல்லது நாகரிகமான நகர்வுக்கோ போகவே மாட்டாங்க. இவங்களுடைய உண்மையான அந்த ஸ்டேட்டஸே வந்து அதுதான். இந்த இப்போ நான் சொன்னேனே, இந்த தலைவர்களும் சரி, அவர்களை பின்பற்றும் ஒரு சிலர் இருக்காங்களா அவங்க, இவங்க எல்லாருமே ஒரு அந்த காட்டு மிராண்டிங்கிறத விட இன்னும் ஒரு ஸ்டேஜ், அதை தாண்டி ஏதாவது ஒரு ஸ்டேஜ் இருந்ததுன்னா அதில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மூளை இல்லாமல் அல்லது மக்கள் விரோதமாக என்னென்னலாம் பண்ணணுமோ அப்படி அதில் வந்து ஒரு PhDயே வாங்கிடுவாங்க இவங்க. அந்த அளவுக்கு சதா சர்வகாலமும் ஜனங்களுக்கு எதிராக என்ன பண்ணலாம், தான் பிறந்த அந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக, தனது தாய்மொழியான தமிழுக்கு எதிராக என்னென்னலாம் செய்யலாம், இதையே சதா சர்வகாலமும் யோசிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குன்னா அது வந்து இந்த ஐந்தறிவு கூட்டம் தான். பாஜகன்ற ஐந்தறிவு கூட்டமும் அதனுடைய ஐந்தறிவு தலைவர்களும். அப்படின்னா Tasmac கில் ஊழலே நடக்கலையா, அல்லது இந்த Tasmac ஊழலுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்களுக்கு தோணும். Tasmac மட்டும் இல்லை, பல இடங்களில் இந்த மாதிரியான நிலை இருக்குது. இந்த 10 பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது ஒரு பெரிய ஊழல் தான். அதை வந்து நம்ம எந்த காலத்திலும் ஆதரிக்கவும் இல்லை, அதை நம்ம மறுக்கவும் இல்லை. இப்போதும் அது நடக்குது. வெளியூர்களில், கிராமப்புறங்களில் ஒரு பாட்டிலுக்கு, குவார்டர் பாட்டிலுக்கு 5 ரூபான்னா நகர்ப்புறத்தில் 10 ரூபாய் அது நடக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு பாட்டிலுக்கு 40 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வந்து அவங்க வாங்குறாங்க, கூடுதலாக வாங்குறாங்க. இப்போ இந்த பணம் யாருக்கு போகுது? இந்த பணம் செந்தில் பாலாஜிக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது செந்தில் பாலாஜிக்கு போகுதா அல்லது இவங்களே பிரிச்சுக்கிறாங்களா? ஏன்னா நான் பல இடங்களில் விசாரிக்கும் போது இதில் ஒரு பகுதி அந்த கடையில் விற்பனை ஊழியர்களாக இருக்காங்களா அவங்க, கண்காணிப்பாளர்கள், இவங்களெல்லாம் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இன்னொரு பகுதியை வந்து அவருடைய மேலாளர்களுக்கு, மேலதிகாரிகளுக்கு தருவதாக ஒரு பேச்சு இருக்குது. அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. அது ரொம்ப ஈனத்தனமானது. இதை வந்து தவிர்க்கணும். முதலமைச்சர் வந்து அதாவது அதிகாரப்பூர்வமாக வந்து அவர் உத்தரவு பிறப்பித்தும் கூட அதை வந்து இவங்க யாரும் கடைப்பிடிக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். அப்போ இந்த காசு மு க ஸ்டாலினுக்கு போகுது அல்லது திமுக அரசுக்கு போகுது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? நீங்கள் இதை கேட்குறீங்களா? நீங்கள் நம்புறீங்களா அவங்களுக்கு தான் போகுதுன்ட்டு? அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு கேள்வி. நீங்கள் இந்த Tasmac கை விட ரொம்ப முக்கியமானது எதுன்னா கேஸ் சிலிண்டர். வீட்டுக்கு வீடு கேஸ் சிலிண்டர் போடுறாங்க. ஒரு சிலிண்டருக்கு கிராமப்புறங்களில் 50 ரூபாய் கூடுதலாக கொடுக்குறாங்க. இதே வந்து நகர்ப்புறங்களில் 70 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரைக்கும், சில இடங்களில் 100 ரூபாய் கூட வந்து வசூல் பண்ணுறாங்க. அப்போது ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் இல்லை, சராசரியாக ஒரு 70 ரூபாய்னே வச்சுக்கோங்களேன். இந்த பணம் யாருக்கு போகுது? இந்த பணத்தை மோடி வாங்கிக்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
அல்லது மோடி தலைமையிலான அந்த ஒன்றிய பாஜக அரசில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் வாங்கி பங்கிட்டுக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இப்போது இதுதான் நம்ம இந்த கோணத்தில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இரண்டுமே தவிர்க்கப்பட வேண்டியவை தான். நான் குறிப்பாக Tasmac கில் நான் அந்த கூடுதலாக 10 ரூபாய் வாங்குறது முற்றிலும் தவிர்க்கப்படணும். அது ஏன் இப்போ வரைக்கும் வந்து முதல்வர் அனுமதிக்கிறாரு அல்லது துறை சார்ந்த அமைச்சர் வந்து அதை அமைதியை பார்த்துக்கிட்டு இருக்காரு? இத்தனைக்கும் அவர்களுக்கு இது மிகப்பெரிய அவப்பெயரை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாருமே இன்றைக்கி அதை பேசுகிறாங்க. இந்த 10 ரூபாய் கூடுதலாக வாங்குறதை பற்றி பேசாத குடிமகன் யாருமே கிடையாது தான். இருந்தும் கூட இந்த அரசு வந்து அதை அனுமதிப்பது தான் வந்து ரொம்ப வேதனையான விஷயம். இந்த ஊழலை அல்லது இந்த முறைகேட்டை தட்டி கேட்பதில் எந்த தவறும் இல்லை. நான் வந்து அது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க தட்டி கேட்கிற விதம் வந்து காமெடியின் உச்சம். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். மற்றபடி இந்த கேஸ் சிலிண்டரில் கூடுதலாக வாங்குறாங்களா அதுவும் சரி, இதே போல் பல விஷயங்களில், அதாவது அந்த நுகர்வோருக்கு விநியோகிக்கிற பொருட்கள் இருக்கு பாருங்க, இதை விநியோகிப்பதில் கூடுதலாக சிலர் வந்து அந்த சிலரில் எல்லா இடத்துலையுமே இந்த கூடுதலாக ஒரு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதை நிச்சயமாக வந்து தவிர்க்கணும் தான். அதில் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. அதற்காக வந்து நம்ம திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கிற வேலையும் நமக்கு கிடையாது. நான் இங்கே குறிப்பிட்டது பாஜக அப்படிங்கிற தற்குறித்தனமான ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து எந்த லட்சணத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துது, ஆனால் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதின் உள்நோக்கம் என்ன, அதை அம்பலப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன்.